Welcome to Manjula Makes. இன்றைக்கி நாம் சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள கங்காதரேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இக்கோயில் Purasaiwakkam Tank என்று சொல்லுவாங்க, அந்த ஸ்டாப்பிங் கிட்ட தான் இருக்குது. Purasaiwakkam Tank என்று சொல்கிறதே இந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற குளத்தை தான். இப்போ இந்த கோயிலில் சுவாமியை தரிசனம் செய்யலாம். இந்த கோயிலின் பெருமைகளையும் தெரிந்து கொள்ளலாம். சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவில் பல ஊர்களில் கோயில் கொண்டிருப்பதைப் போல் சென்னையிலும் பல இடங்களில் பஞ்சபூதங்களின் வடிவமாக கோயில் கொண்டு அருள்பாலிக்கிறார். இவற்றை சென்னை பஞ்சபூத ஸ்தலங்கள் என்கிறோம். இதில் புரசைவாக்கத்தில் உள்ள கங்காதரேஸ்வரர் கோயில் நீர்த்தலமாக அமைந்துள்ளது. அருள்மிகு கங்காதரேஸ்வரர் கோயில் காசிக்கு இணையான கோயில் என்று போற்றப்படுகிறது. இங்குள்ள கங்கா தீர்த்தம் சகலவிதமான பாவங்களையும் போக்கக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. இத்தல இறைவனை வழிபட்டால் பாவங்கள் நீங்கி சுகமான வாழ்வு அமையும் என்பது நம்பிக்கை. சென்னையில் உள்ள பிரபலமான கோயில்களில் இக்கோயிலும் ஒன்று. இங்கு மூலவர் ஸ்ரீ கங்காதரேஸ்வரர், தாயார் ஸ்ரீ பங்கஜாம்பாள், உற்சவர்கள் நடராஜர் மற்றும் சிவகாமி. தலவிருட்சம் புரசை, தீர்த்தம் கங்கா தீர்த்தம். ஸ்ரீ ராமபிரான் தோன்றிய ரகுகுல வம்சத்தில் தோன்றியவர் சகரன். இவர் ஒருமுறை மிகப்பெரிய அஸ்வமேத யாகத்தை நடத்தினார். யாகம் நிறைவேறப் போகும் சமயத்தில் யாகத்தை தடுப்பதற்காக முயன்ற இந்திரன் சகரனின் குதிரையை கவர்ந்து சென்று கபில முனிவரின் ஆசிரமத்திற்கு அருகில் கட்டி வைத்துவிட்டு மறைந்தான். யாக குதிரையை தேடி கண்டுபிடித்து வருமாறு தனது 60,000 மகன்களையும் அனுப்பினார் சகரன். அவர்களும் குதிரையை தேடி எங்கெல்லாமோ அலைந்து இறுதியாக கபில முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தனர். குதிரை பிடித்து வர இவர்கள் செய்த செயலால் கபில முனிவரின் தவம் கலைந்தது. இதனால் கோபமடைந்த அவர் சகரனின் மகன்களுக்கு சாபம் கொடுக்கவே அவர்கள் சாம்பலாயினர். அதன் பிறகு நீண்ட காலத்திற்கு பிறகு ரகுவம்சத்தில் bakirathan தோன்றினார். இவர் மிகச்சிறந்த சிவபக்தராவார். இவர் பிரதிஷ்டை செய்த 108 சிவலிங்கங்களில் புரசைவாக்கத்தில் உள்ள கங்காதீஸ்வரர் சிவலிங்கமும் ஒன்று என்று புராணங்கள் கூறுகின்றது. இங்கு சரவண சுவாமிகள் இருக்கிறார். இவரிடம் இந்த கோயிலின் பெருமைகளை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதோடு இந்த கோயிலில் நடைபெறும் உற்சவங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. புரசைவாக்கம் அருள்மிகு பங்கஜாம்பாள் உடனுறை கங்காதரேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலானது பகீரதனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பகீரதனுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த இடம் இது.
bakirathan வந்து அரசவையில் நாட்டியத்தின் பேரில் ஆர்வம் அதிகமாக கொடுத்ததுனால அரசவையில் வந்து நாரதர் வந்தார். நாரதரை வந்து கவனிக்காமல் இருந்ததுனால நாரதர் வந்து சாபம் கொடுத்துட்றார். சாப விமோச்சனம் அசரிவாக்கில் 1008 லிங்க பிரதிஷ்டை செய்தால் சாப விமோச்சனம் அப்படின்ற அசரிவாக்கில் வந்தவை ஒவ்வொரு க்ஷேத்திரமாக பிரதிஷ்டை பண்ணின்னு வரார். கடைசியாக எந்த இடத்துல பூர்த்தி பண்ணுறதுன்றது ஒரு குழப்பமாக இருக்கும் பொழுது சுவாமியை அசரி வாக்கில் புரசை வனம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி பூர்த்தி பண்ண சொன்னார். இந்த இடம் புரசை வனம், புரச மரம் காடாக இருந்தது. இந்த இடத்துல தான் கடைசியாக வந்து 1008வது லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி சாப விமோச்சனம் பெற்ற இடம் இந்த இடம். இது வந்து 11ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழன் வந்து திருப்பணி செய்ததாக கல்வெட்டுகள்லாம் இருக்கிறது. அம்பாள் வந்து பங்கஜாம்பாள்னு பேர். இந்த கோவிலுக்கு வந்து வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் உற்சவம் 10 நாள் பிரம்மோற்சவ தீர்த்தவாரியோட ரொம்ப விசேஷமான நடைபெறும்.
மூலவர் சந்நிதிகள்.
மூலவர் வந்து கங்காதரேஸ்வரர்னு பேர். அம்பாள் வந்து பங்கஜாம்பாள். பிராகாரத்தில் அனைத்து சன்னதிகளும் உள்ளன. பஞ்சகோஷ்டம் சூரியன்லேருந்து ஆரம்பித்து நால்வர் சன்னதிகள் இருக்குது, விநாயகர் சன்னதி இருக்குது, நாகங்கள் இருக்குது. இந்த கோவிலில் தான் பகீரதனுடைய சிலைகள் இருக்குது. வேறு எந்த க்ஷேத்திரத்துலேயும் பகீரதனுடைய சிலை கிடையாது. பக்கத்துலேயே காசி விஸ்வநாதர் இருக்கார். கங்கை எடுத்துன்னு வந்து இங்கே பூஜை பண்ணதுனால கங்காதரேஸ்வரன் பேர் சுவாமிக்கு. பக்கத்தில் வீரபத்திர சுவாமிகள் இருக்கார். அதுக்கு பக்கத்தில் வந்து சேக்கிழார், குலச்சிறை நாயனார், சூரியன் இருக்கார். அதுக்கு பக்கத்தில் வந்து சுப்பிரமணியர் இருக்கார், வள்ளி தெய்வயானோட சுப்பிரமணியர் இருக்கார். அதற்கு பக்கத்தில் வந்து விசேஷமான ஒரு சன்னதிகள் இருக்குது. ஊன்றீஸ்வரர் மின்னொலி நாயகின்ற ஒரு சன்னதி இருக்குது. இந்த இடம் வந்து என்னென்னா poondi, திருவெண்பாக்கம் poondi டேம் இருக்குது. அந்த டேம் உள்ள ஒரு கோவில் இருந்தது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஊன்றுகோல் கொடுத்த இடம். சுவாமி வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து இரண்டாவது கல்யாணம் வந்து சுவாமிக்கு தெரியாமல் பண்ணிக்கிறதுக்கோசரம் இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறார். பொய் சத்தியம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறார் திருவொற்றியூரில் மகிழமரத்தடியில். அந்த இடத்துல சுவாமி வந்து என்கிட்ட பொய் சத்தியம் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டதுனால அந்த இடத்துல வந்து அவர் வந்து சாபம் கொடுத்துட்றார். எந்த இடத்துல காலை வைக்கிறியோ அந்த இடத்துல கண்ணு போகிடும் அப்படின்னு சொல்லி சுவாமி கொடுத்துட்றார். அந்த இடத்துலேருந்து கால் எடுத்து வைக்கிறார். அதுதான் காலடிப்பேட்டைன்னு பேர். அந்த இடத்துலேருந்து சுவாமி வந்து நேராக இந்த poondi கோவிலுக்கு தான் வரார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அங்கே வந்து 10 பதிகம் பாடுறார். பாடி கண்ணு கேட்குறார். கண்ணு கேட்கும் பொழுது சுவாமி சொல்கிறார், காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் போய் 10 பதிகம் பாடி இடது கண்ணும், திருவாரூர் தியாகர் கோயிலில் போய் 10 பதிகம் பாடி வலது கண்ணும் வாங்கிக்க சொல்லி சுவாமி அசரி வாக்கில் சொல்கிறார். சொல்லும் பொழுது அப்போ நான் எப்படி போவேன்னு சொல்லும்போது சுவாமி ஊன்றுகோல் கொடுக்குறார். ஊன்றுகோல் கொடுத்த உடனே அவர் கோபத்தில் தூக்கி விசிறி அடிச்சிடுறாரு. கண்ணு தெரியாமல் நான் எப்படி நான் ஊருக்கு போவேன் அப்படின்னு சொல்லி அம்பாள்கிட்ட போய் அழறார். அழும்போது அம்பாள் சொல்கிறார், நீ கவலைப்படாத சுந்தரா, நான் வந்து மின்னல் போல் ஒளி தரேன், அந்த ஒளியிலேயே நீ போய் காஞ்சிபுரம் போய் இடது கண்ணும் திருவாரூர் போய் வலது கண்ணும் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்ல வந்து யாரும் மாற்ற முடியாது. அதனால் அதுக்கு உண்டான வழிகள்லாம் நான் செய்கிறேன்னு சொல்லி அம்பாள் மின்னல் போல் ஒளி கொடுத்ததுனால மின்னொலி நாயகின்னு பேர் அம்பாளுக்கு. சுவாமி ஊன்றுகோல் கொடுத்ததுனால ஊன்றியேஸ்வரர்னு பேர். அந்த கோவில் வந்து ஏரியை டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கோசரம் பிரிட்டிஷ் காலத்தில் டெமாலிஷன் பண்ணும்போது நம்ம புரசைவாக்கம் கங்காதரேஸ்வரர் கோயில் திருப்பணி நடந்திருந்தது. அப்போ அந்த சுவாமியெல்லாம் எடுத்துன்னு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணால் இங்கே சுவாமி வந்து க்ஷேத்திரம் சுந்தரமூர்த்தி சுவாமி பாடல் பட்ட க்ஷேத்திரம். அந்த சுவாமி நம்ம சன்னதியில் தான் இருக்கிறது. அப்படியே பிராகாரத்தில் வந்தீங்கன்னா பைரவர், சந்திரன் இருக்குது. அப்படியே வெளிப்பிராகாரத்தில் வரும்போது விநாயகர், சுத்தி விநாயகர், வைத்தீஸ்வரன் சன்னதி, அதுக்கு பக்கத்தில் பாலமுருகன், பானலிங்கம் சன்னதி, நவகிரகம். பின்பக்கம் பார்க்குறதிங்கன்னா குருந்த மரத்தடியில் சுவாமி வந்து இருக்கார் சிவன். அவள் வந்து எல்லார் பக்தர்களும் வந்து அவள் கையாலே அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு சன்னதி அந்த இடத்துல இருக்குது. அதை தாண்டி வரும்பொழுது சத்யநாராயண பெருமாள் இருக்கார். இங்கே வந்து எல்லா மாதங்களிலும் ஒவ்வொரு விசேஷங்கள் நடக்கும். சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமி விசேஷமாக நடக்கும். அதை விட்டால் வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் 10 நாள், ஆனி மாதத்தில் 10 நாள் வசந்தோற்சவம் நடக்கிறது. ஆடி பிரதி வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு சந்தன காப்பு அலங்காரங்கள் விசேஷமாக நடக்கிறது. ஆவணி மூலம் விசேஷமாக நடக்கும். புரட்டாசி நவராத்திரி 10 நாள் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான யாகங்கள்லாம் பண்ணி விசேஷமாக நடக்கும். ஐப்பசி மாதத்தில் விசேஷமான இது ஸ்கந்தசஷ்டி மகோத்சவம் நடக்கும். சுப்பிரமணியருக்கு திருக்கல்யாணம் உண்டு. கார்த்திகையில் தீபோத்சவம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். மார்கழியில் இப்போ திருவாதிரை இன்னிலேருந்து ஆரம்பம், திருவெம்பாவை உற்சவம் ஆரம்பம். இன்னிலேருந்து 13ஆம் தேதி அன்றைக்கி ஆருத்ரா மகோத்சவம் நடக்கும். அது முடிஞ்ச உடனே தை மாதத்தில் தைப்பூசம் தெப்பல் 3 நாள் சுவாமிக்கு தெப்போத்சவம் நடக்கும். மாசி மகம் விசேஷமாக இருக்கும். பங்குனி உத்தரத்தில் திருக்கல்யாணம் சுவாமிக்கு நடக்கும். ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விசேஷங்கள் இங்கே சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. எல்லா பக்தர்களும் அனைவரும் வந்து கலந்து சுவாமியினுடைய இறையருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மிக்க நன்றி சுவாமி. கோயில் முழுவதும் சீரமைக்கப்பட்டு கடந்த நவம்பர் மாதம் திருக்குடமுழக்கு விழா பெரு விமர்சையாக நடைபெற்றது. இந்த அழகான கோயிலை தரிசிக்க நீங்களும் வாங்க, சிவபெருமானின் அருளை பெறுங்கள். இந்த கோயிலுக்கு வருவதற்கு சென்னையில் பல்வேறு இடங்களில் இருந்து பஸ் வசதி உண்டு. நன்றி.